உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்களை பற்றியும் உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, நல்ல குணமும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒரு பெண் பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பணக்கார இளைஞனை கல்யாணம் பண்ணிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம்னு சொல்லி ஏழை வாழ்க்கையிலிருந்து பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு போனாங்க. அதன் பிறகு அந்த பெண்ணோட வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா உண்மையாலுமே ரொம்பவே அதிர்ச்சி ஆவீங்க. பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி போன அந்த பெண்ணோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
எனக்கு நேற்றுதான் திருமணம் முடிந்திருக்கிறது. மனம் நிறைய சந்தோஷ கனவுகளுடன் ஒரு வளமான வீட்டில் பெரிய குடும்பத்தில் நான் காலடி எடுத்து வைத்துள்ளேன். என் கணவர் நான் வேலை செய்த இடத்தில் என்னை பார்த்து இவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று விடாப்பிடியாய் நின்று நடுத்தர வர்க்க குடும்பத்திலிருந்து என்னை திருமணம் செய்திருக்கிறார். எங்கள் உறவினர்கள் அனைவருக்கும் எனக்கு இப்படி ஒரு வளமான வாழ்வு அமைந்ததில் மிகவும் பொறாமையாக இருந்தது. நான் ஒரு பெரிய இடத்தில் வாக்கப்பட்டு விட்டேன் என்று மிகவும் பொறாமையில் அவர்கள் இருந்தார்கள். என் உறவினர்களின் பொறாமையின் மத்தியில் ஆரம்பிக்கப்பட்ட என் வாழ்வு எப்படி இருக்குமோ என்று எனக்குள் 1000 கேள்விகள் எழுந்தன. இன்று திருமணம் முடிந்து 2ஆம் நாள் ஆகிறது. வீட்டில் அதிக உறவினர்கள் இருக்கிறார்கள். இன்னும் பல பேர் வரப்போகிறார்களாம். என் மாமியார் என்னிடம் வந்து, கண்ணு மீனாட்சி, இன்னைக்கு நம்ம பூர்வீக ஊர்ல இருந்து ஜமீன் வீட்டாளுங்கெல்லாம் வராங்கம்மா, நீயே அவங்களுக்கெல்லாம் சிறப்பா விருந்து சமைச்சிட, நல்லா நெய் விட்டு மணக்க மணக்க பொங்கல், வடை, கேசரி, அப்புறம் என்னென்ன தேவையோ அத்தனையும் பதார்த்தமும் நீ செஞ்சிடுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. கொஞ்சம் உதவிக்கு மட்டும் நீ சரோஜாவை கூட வச்சுக்கோ, மற்றபடி நீ எல்லா பதார்த்தத்தையும் உன் கைப்பட செஞ்சாதான் நான் வரப்போற ஜமீன் கிட்ட என் மருமக அப்படின்னு சொல்லி உன்னை பெருமையா பேச முடியும், புரியுதா, சீக்கிரம் வேலை முடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அவங்க கொடுத்த லிஸ்ட் மிகப்பெரிய லிஸ்ட். எப்படியும் 4 பேர் சேர்ந்து சமைச்சாதான் அந்த சமையலை செய்ய முடியும். ஆனா என்னை மட்டும் செய்ய சொல்லிட்டாங்க. சரி, இருந்தாலும் மாமியார் சொன்னாங்களே, நம்ம முத முத அந்த வீட்டுல சமைக்க போறோம்னு சொல்லி நானும் ஆர்வமா செய்ய போனேன். எனக்கு சமைக்க தெரியுங்கிற ஒரு காரணத்துக்காக நானும் ஓகேன்னு சொல்லிட்டு அதை ஏத்துக்கிட்டேன். ஆனா அங்க சமைக்க முடியல என்னால. ஏன்னா 30 பேருக்கு சமைக்கணும்னா என்னால முடியுமா? நான் ஒண்டி செய்ய ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல டயர்ட் ஆயிட்டேன். இருந்தாலும் சமாளிச்சு நான் எப்படியோ அந்த சமையல் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். விருந்தினர் முன்னாடி நான் மானம் போகக்கூடாது இல்லையா, நம்ம மாமியார் மானமும் போகக்கூடாது இல்லையா, அதனால என் மாமியார் சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு நான் பக்காவா எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். நான் ஒத்த ஆளா கஷ்டப்படுறேன்னு சொல்லி அந்த சரோஜாக்கா இடையிடையே வந்து கொஞ்சம் காய்கறி நறுக்கி தர்றதுன்னு சொல்லி அவங்க வேலையை பார்ப்பாங்க. அதுவும் என் மாமியாருக்கு தெரியாம தான் வந்து போவாங்க. என் மாமியாருக்கு தெரிஞ்சா உன்னை தப்பா எடுத்துவாங்கம்மா, அவங்க தான் சொன்னாங்களே நீ மட்டும் தான் செய்யணும்னு சொல்லி அந்த சரோஜாக்கா நாசுக்கா வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. எப்படியோ அன்றைய நாளை வெற்றிகரமாக முடித்து விட்டேன். ஆனால் இதே போல் தினமும் இருந்தால் என்ற கேள்வி என்னை எட்டி பார்த்து என்னுள் அச்சத்தை உண்டாக்கியது. அன்று இரவு படுக்கப் போகும்போதுதான் என் கணவனை நான் முழுதாக பார்த்தேன். அவரும் ஃபேக்டரியில் முக்கிய வேலை இருப்பதாக சென்றுவிட்டு அப்பொழுதுதான் திரும்பியிருந்தார் வீட்டுக்கு. என் கணவரை பார்த்து என் கணவரிடம் ஆவலாக சொல்ல சென்றேன். ஏங்க, நான் இத்தனை பேருக்கு நீ சமைச்சேன் தெரியுமா, 30 பேருக்கு சமைச்சேன், எல்லாமே என் சமையலை பாராட்டினாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி என் கணவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு.
எனக்கும் அன்னைக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சிது. ஏன்னா அத்தனை பேர் பாராட்டினாலும் என் கணவர் என்னை பாராட்டினா தானே என் மனசு நிறையும். என் கணவர் வாயிலிருந்து அப்படியா, ஏன் நீ மட்டும் கஷ்டப்பட்ட, கூட ஒரு ஆளை வச்சுக்க வேண்டியதானே அப்படிங்கிற கேள்விதான் எதிர்பார்த்தேன். ஆனா என் கணவர் ஒண்ணுமே சொல்லாம அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது. நான் நடுத்தர வர்க்க குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இது போன்ற வேலைகள் அனைத்தையும் செய்ய பழகியிருந்தேன். நான் MSc பட்டதாரி. ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் அக்கௌண்டண்டாக வேலை பார்த்து கொண்டிருந்தேன். என் திருமணத்திற்காக அந்த வேலையையும் ராஜினாமா செய்துவிட்டேன். என் கணவர் வீட்டில் அடுத்த நாள் அதற்கு அடுத்த நாள் என்று தினமும் எப்படியும் 15 பேருக்காவது நான் சமைக்க வேண்டிய கட்டாயம். பெரிய குடும்பம் என்று தினமும் யார் யாரோ வந்து சென்றார்கள். இப்படியே நாட்கள் ஓடின. அன்று எனக்கு தாலி பிரித்து கோர்ப்பதற்கான விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அன்று என் வீட்டிலிருந்து என் அம்மா, அப்பா, தம்பி, தங்கை என்று என் குடும்பமே வந்திருந்தார்கள். அன்று என் மாமியார் என்னிடம் வந்து, மீனாட்சி, நம்ம ஜமீன் வீட்டாளுங்க எல்லாம் தங்குறதுக்கு இங்க இடம் பத்தாதுமா, உங்க குடும்பத்தை எங்கேயாவது வெளியில ஹோட்டல்ல தங்கி சொல்லு என்று சொல்லும் பொழுது என் மனசு சுக்கு நூறாக உடைந்து விட்டது. எனக்கு நெஞ்சில் குத்தினார் போன்று வலிக்க ஆரம்பித்தது. கண்ணீரை மறைத்துக் கொண்டு சரிங்க அத்த என்றேன். நாங்கள் நடுத்தர வர்க்கம் என்பதால் தான் வீட்டில் தங்க வைக்க இடமில்லையோ, யார் யாரோ வந்து தங்கும் இந்த வீட்டில் நடுத்தர வர்க்க மக்களாகிய சம்மந்தி தங்கக்கூடாதாம், அப்படி தங்கினால் அவங்க கௌரவம் பாழாகி போகுமாம். என் கணவரும் இதற்கு ஒன்றும் சொல்லவில்லை. அம்மா சொல்வது சரிதான் என்று அவர் செவிசாய்த்துக் கொண்டு அப்படியே சென்று விட்டார். இதற்கு மேல் என்ன சொல்வது? அதன் பின் என் பெற்றோரை நாங்கள் ஒரு நாளும் இங்கே தங்க வைத்ததே கிடையாது. நானாக மட்டும் என் பெற்றோர் வீட்டுக்கு போயிட்டு என் அப்பா அம்மாவை பார்த்துட்டு வருவேன். நாளாக நாளாக எனக்கு அளிக்கப்பட்ட சிறு சிறு சலுகைகள் கூட குறைந்தன. அத்தியாவசியங்கள் கூட குறைய ஆரம்பித்தன. இரவில் வேலை செய்து களைத்த எனக்கு குடிக்க பால் கூட மீதி இருக்காது. அதே வீட்டில் என் நாத்தனார் வந்திருந்தால், மணி உடனே பால் வாங்கிட்டு வா, பொண்ணு வந்திருக்கால என்பார் என் மாமியார். நான் கேட்பாரற்று போனேன். மகள் என்றால் ஒரு கவனிப்பும் மருமகள் என்றால் வித்தியாசம் காட்டும் இந்த வழக்கம் மாறவே மாறாதோ என்று என்னுள் கேள்விகளை கேட்டுக்கொண்டேன். என் கணவர் சில நேரங்களில் எனக்கென்று ஏதாவது வாங்கி வந்து தருவார். அதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் அதற்கும் முடிவு வந்துவிட்டது. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல நான் இந்த வீட்டின் சம்பளமில்லா வேலைக்காரியாகவே மாறிப்போனேன். இதிலிருந்து தப்பிக்க நான் வேலைக்கு மறுபடியும் செல்லலாம், நான் படித்திருக்கிறேன், வேலைக்கு செல்லலாம் என்று முயற்சி செய்தேன். ஆனா என் வீட்டாரோ, பெரிய வீட்டு மருமகள் வேலைக்கு போனா நம்ம வீட்டோட மரியாதை என்ன வருது, நம்ம வீட்டு மான மரியாதை போயிடாதா அப்படின்னு சொல்லி என்னை தடுத்து வச்சுட்டாங்க. இது பத்தி என் அப்பா அம்மா கிட்ட சொன்னா அவங்களும் சொல்லிட்டாங்க, உன் கணவர் வீட்டார அனுசரிச்சு போமா, அவங்கள்ட்ட என்ன காசா இல்ல, நீ வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்னு அவசியமா, நம்ம குடும்பத்தையும் பாருமா, திடீர்னு நீங்க வந்துட்டீங்கன்னா நம்ம குடும்ப சூழ்நிலை என்ன வருது, உன் தங்கச்சியோட வாழ்க்கை என்ன வருதுன்னு சொல்லி எனக்கு பயம்படுத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போறதை நிறுத்திட்டேன். இப்படியே நாட்கள் உருண்டோடி இன்றோடு என் முதலாம் ஆண்டு திருமண நாளும் வந்துவிட்டது. ஆனால் என் கணவர் இன்று வெளிநாட்டில் இருக்கிறார். பிசினஸ் விஷயமாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்க போனாரு. இனிமே பிசினஸ் அங்கதான் பண்ண போறான்னு சொல்லி இங்க பேசிக்கிறாங்க. அதற்கு அப்புறம் நான் இங்கேயும் என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுல பிசினஸை பார்த்துக்கிட்டு அங்கேயே இருப்பாராம், 6 மாசத்துக்கு ஒரு டைம் வந்து என்னை பார்த்துட்டு போவாராம் அப்படின்னு சொல்லி என் மாமியார் வீட்டுல பேசிக்கிறாங்க.
இன்னைக்கு காலையில என் வீட்டுக்காரனுக்கு போனை போட்டு, திருமண நாள் வாழ்த்துக்கள், உனக்கு பரிசாக தங்க அட்டியல் நகை அனுப்பியுள்ளேன், அணிந்து மகிழு, நான் வர எப்படியும் சில மாதங்கள் ஆகும், சந்தோஷமாக இரு என்று சொல்கிறார். எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. திருமண நாளை கணவனுடன் கொண்டாடாமல் தங்க நகையுடன் கொண்டாடுவதா? நான் நகைக்காக திருமணம் செய்யவில்லை. அன்பான கணவருடன் தான் எனக்கு திருமண நாள் கொண்டாட வேண்டும். உங்களுடன் செலவிடும் நொடிகள் போதும் என்று என் ஆழ் மனதின் ஆசையை நான் எப்படி அவருக்கு புரிய வைப்பேன்? நான் என் கணவரிடம் என்னுடைய ஆசை வெளிக்காட்டினால் என் மாமியாரும் என் கணவரும் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். என்றாவது புகுந்த வீட்டில் உள்ளவர்களும் என்னை புரிந்து கொள்வார்களா? பாகுபாடின்றி நடத்துவார்களா? வெளி உலகத்திற்கு நான் செல்வ செழிப்புடன் வாழும் இந்த வாழ்வில் எனக்கு துளி கூட இன்பமில்லை என்று யாருக்கு தெரியும்? யாரை கேட்டாலும் உனக்கென்னம்மா, நீ மகாராணி போல வாழ்கிற, பெரிய இடத்து சம்பந்தத்தில் வாக்கப்பட்டுட்ட என்று சொல்பவர்களிடம் நான் ஒரு சம்பளமில்லா வேலைக்காரி என்று எப்படி புரிய வைப்பேன்? பிறந்த வீட்டில் உள்ளவர்களே என்னை கை கழுவி விட்டது போல் நடந்து கொள்ளும் பொழுது நான் யாரிடம் சொல்ல முடியும் என் குமுறல்களை? திருமணமாகிவிட்டால் அவர்களுக்கு நான் அந்நியமாகிவிட்டேன் போல என்று ஒரு சகோதரி, நான் செல்வ செழிப்புள்ள ஒரு குடும்பத்தில் வாக்கப்பட்டாலும் அந்த வீட்டுக்கு நான் மருமகளா இல்லாம ஒரு சம்பளம் வேலைக்காரியா தான் இருக்கேன்னு சொல்லி தன்னுடைய குமுறல்களை அவங்க இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த தோழிக்கு உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்களை அவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சி நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய சொந்த பந்தத்தை இழந்துட்டு நிற்கிறாங்க. உண்மையாலுமே இந்த செய்தியும் அதே போல தான் இருக்குன்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங்.